பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாவரையும் இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு தாய் தகப்பனும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து, ஒவ்வொரு தகப்பன்களும் தங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தகப்பன்மார் பிள்ளைகளுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தால் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும். அதை என் தேவனாய் கர்த்தர் நிறைவேற்ற சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 29, 28, 29 வாசித்தீர்கள் என்றால், லாமேக்குக்கு 182 வயதான போது ஒரு குமாரனை பெற்றார். லாமேக்கோட மகன் யாரு? நோவா. கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் அவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டார். ஒவ்வொரு தகப்பன்மார்களும் தங்களுடைய பிள்ளைகள் படித்து வேலைக்கு போய் வளர்ந்து அல்லையா பெரிதாகி சம்பாதிக்கும் பொழுது தம்முடைய வயதான காலத்தை நம்மளை பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி மனதில விசுவாசிப்பார்கள். அந்த விசுவாசத்தோடு நின்று விடக்கூடாது. ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை. ஆனால் இங்க நோவாவை பார்த்து அவருடைய தகப்பன் லாமேக்கு என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இவன் ஆதாம் ஏவாள் மூலம் வந்த பூமியில வந்த அந்த சாபத்திலிருந்து, அந்த சாபத்தின் நிமித்தமாக நீ நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி அப்படிதான் நீ சம்பாதித்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின் நிமித்தம் நிலத்தின் சாபத்தை நம்மளிலிருந்து என்னிலிருந்து எடுத்து போடும்படி, அடுத்த சந்ததியிலிருந்து எடுத்து போடும்படி என் மகனாகிய நோவா மூலமாக அது அந்த சாபம் எங்கிலிருந்து மாற்றப்படுகிறது. அந்த நோவா என்பது நான் இங்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும் கிறிஸ்து இயேசுவை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். கிறிஸ்து இயேசு மூலமாக நாம் எல்லாரும் மீது இருந்த சாபங்களும் பழைய ஆதாமாகிய அந்த பழைய ஆதாம் களைந்து போட்டான், புதிய ஆதாம் உயிர்ப்பிக்கப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது இல்லையா? ஒரு ஆதாம் செய்த பாவத்தை நிமித்தம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இழந்து போனோம், பூமிக்குரிய நன்மைகளும் நாம் இழந்து போயிருக்கிறோம். பிரியமானவர்களே, இங்க நோவாவை வைத்து லாமேக்கு சொல்லுகிறார் பாருங்கள், என் மகன் என்னை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டார். இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் வைத்திருப்பீர்கள். அந்த பெயர்களுக்கு என்ன அர்த்தம் என்று தெரியாம கூட வைத்திருப்பீர்கள். இல்ல யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்துக்கிட்டு அந்த பேர் நல்லா இருக்கு அதனால இந்த பேரை வச்சிருக்கேன்னு வைப்பீங்க. அப்படியெல்லாம் வைக்காதீங்க. வேதத்துல தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன பேரை வைத்திருக்கிறார், அந்த பேருக்கு அர்த்தங்கள் உண்டு. அந்த அர்த்தங்களை நீங்கள் இருந்து தியானித்து அந்த பெயர்களை வைத்து அந்த பெயர்களை சொல்லி பிள்ளைகளை கூப்பிட்டு அவர்கள் எப்படி நோவாவை பார்த்து இங்க லாமேக்கு தீர்க்க தரிசனமாக இது உரைக்கிறார், என் மகன் என்னை தேற்றுவான் என்று சொல்லி அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தாய் தகப்பனாக இருக்க வேண்டும்.
ஆண் பிள்ளைகளை பார்த்து தகப்பன்மார்கள் தீர்க்க தரிசனம் உரைங்க. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் அது அவர்களை வழிநடத்தும். தீர்க்க தரிசனங்கள் அத்தனை கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் உதவியோடு சொல்லுகிறதான் தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படி உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். பிள்ளைகளை சபிக்காதீர்கள். பிள்ளைகள் ஆசீர்வாதமானவர்கள் என்று சொல்லி அவர்களை சொல்லி சொல்லி ஆசீர்வதித்துக் கொண்டே இருங்கள். ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்கு விரோதம் என்று போராடுகிற பொல்லாத ஆவிகள், வாலிப பிள்ளைகள் திருமண காரியம் ஒழுங்கா நடக்கக்கூடாதபடி, வேலை சரியான வேலை கிடைக்க கூடாதபடி, அவங்க என்ன வேலை செய்தாலும் அந்த கையின் பிரயாசத்தில் சாப்பிடக்கூடாதபடி ஏதாவது ஒரு சாபம் இருக்குதா? தகப்பன்மார்கள் பிள்ளைகளை இன்றைக்கு ஆசீர்வதித்து தீர்க்க தரிசனம் உரைங்கள். எப்படி மெல்கிசேதேக், எப்படி லாமேக்கு தன் மகன் நோவாவை ஆசீர்வதித்து தீர்க்க தரிசனமாய் உரைத்தாரோ, நீங்களும் இந்த வார்த்தைகளை இன்றைக்கு கேட்டதோடு விட்டுவிடாமல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து பரிசுத்தான உதவியோடு உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கள். தீர்க்க தரிசனம் உரைங்கள். நிச்சயமாக பாருங்கள், நோவா அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும்படி பிறந்தவர் என்று சொல்லி பூமியில் உள்ள சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படி என் தேவனாகிய கர்த்தர் நோவாவை கொண்டுதான் அத்தனை ஜனங்களிலும் அழிந்து போனாலும் அந்த குடும்பத்தை மட்டும் பேழைக்குள் வைத்து, ஏனென்றால் நோவா கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட மனிதனாய் இருந்தார். கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்த மனிதனாக இருந்தார். இது நோவாவை என்ன சொல்லப்படுது வேதம்? நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான் என்று சொல்லி அவன் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் சொல்லப்படுகிறது. ஒரு தகப்பன் உரைத்த தீர்க்க தரிசனம், விசுவாசத்தோடு உரைத்த தீர்க்க தரிசனம் இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்க்கும்படியும் கேட்கும்படியும் அதை பின்பற்றும்படி செய்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய நாமத்தினால என் மகன் என்னை தேற்றுவான், என் மகன் எனக்கு ஆசீர்வாதமா இருப்பான் என்று சொல்லி இருதயத்தை ஆழத்திலிருந்து தீர்க்க தரிசனம் முறைகள். பிள்ளைகளை பார்த்து எதெல்லாம் சபித்தீர்களோ, எதெல்லாம் வாசத்தை சொல்லி சாபமிட்டீர்களோ, அதெல்லாம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கேன்சல் ஆகி போகட்டும் என்று சொல்லுங்க. கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வந்த பலன், இது சுதந்திரம், இதை கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி ஆசீர்வதிங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எந்த வீட்டுல பிள்ளைங்களை பெற்றோர்கள் சபித்தார்களோ அவைகள் எல்லாம் இன்றைக்கு இயேசு ரத்தத்தினால ஒன்றுமில்லாமல் கேன்சல் ஆகி போகட்டும். சாபங்கள் எல்லாம் கேன்சல் ஆகி பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோமாப்பா. கர்த்தர் பிள்ளைகள் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.